மத்தேயு பத்து முப்பத்தாறு சொல்லுங்க ப்ரோ. மத்தேயு பத்து முப்பத்தாறு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. என்னது இது? பாதி பேருக்கு இந்த வசனத்தை கேட்டோன்னே புரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு மனுஷனுக்கு ஒருத்தன் கெட்ட செய்கிறான்னா அவங்க சொந்தக்காரனாக தான் இருப்பான். இந்த வார்த்தை பல பேருக்கு கேட்டோன்னு புரிஞ்சிருக்கும். பல பேருக்கு என்னென்ன தெரியாமல் இருந்திருக்கும். அப்படின்னா உலகத்தை தெரியாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒருத்தன் நமக்கு துணிஞ்சு கெட்டது செய்கிறதா இருந்தால், நமக்கு கெட்டது செய்கிறதா அந்த உலகத்தில் ஒரு மனுஷன் இருக்கான்னா அது நம்ம சொந்தக்காரனோ நமக்கு வேண்டப்பட்டவனோ மட்டும்தான் இருப்பான்னு ஆண்டவரே சொல்லியிருக்காரு. அப்போனா நம்ம சொந்தத்தோட நம்ம பேசக்கூடாது, அப்படின்னா அவங்க கூட நம்ம நெருக்கமாக இருக்கக்கூடாது. நம்ம எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கிறது நம்ம கடமை. அவங்க மேலே ஒரு கோபமோ ஒரு வருத்தமோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோ எதுவுமே இல்லாமல் எல்லார் மேலேயும் நம்ம அன்பாக இருக்கணும். அதே இதில் எல்லாரு கூடயும் சேர்ந்து நான் நான் இப்படி கட்டி பிடிச்சி கொள்ளணும் அப்படின்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம நம்ம இதில் நம்ம இருக்க வேண்டியதுதான். நான் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கேன், எல்லாரையும் பார்த்தா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறது, பார்த்தா சிரிச்சுக்கிறது, அதோடு இருந்துக்கிட வேண்டியதுதான். ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, ஒரு மனுஷனுக்கு ஒரு சத்துருன்னு ஒருத்தன் இருக்கான்னா அது அவன் வீட்டாராக தான் இருப்பான். இந்த வார்த்தையை நிறைய பேர் நான் தான் சொல்கிறேன்ல, இந்த வார்த்தையை சில பேர் கேட்டோன்னே புரிஞ்சிருக்கும். ஆஹா, சில பேர் உலகத்தை பற்றி அறியாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். சில பேர் வீட்டில் நல்லா கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு சத்துருன்னு ஒருத்தன் வர ஆரம்பிக்கான்னா அது உங்கள் வீட்டில் இருந்தால் முதல்ல வருவான், உங்கள் சொந்தக்காரனாக தான் இருக்கணும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு இந்த வசனத்தில். இதை தான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது, உங்களுக்கு ஜெபம் இது பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.